ஓனாய் தூக்கி கொண்டு போகுது.
கரட்டி வேணாம். ஓனா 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 ஓனா
ஓனாய் விழுங்கி கொண்டு போகுது.
ஓனாயோ அரணாயோ
ஏதோ ஒன்று தான் தூக்கி கொண்டு போகுது. அது கடிச்ச விஷயமா போவா?
அது அது அது
இதால் வாங்குவோம், அதை கடிச்சு போடும் மாதிரியா? போ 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 போ. இது பாருங்க, ராவணேஸ்வரமாம். ராவணேஸ்வரமான் இருக்கு. ஆனால் இப்போ இதுக்குள்ளே போயில, அது ஃபுல்லாக வெள்ளமாக கிடக்கு, பயமாக கிடக்கு. அங்கே பின்னு கடல் மாதிரி கிடக்கு. வந்துட்டோம். இந்த இடத்துல ஃபோட்டோ எல்லாம் எடுத்து முடிச்சிட்டோம். இடம் காட்டினாங்க, இடம் பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். இந்த மலைக்குள்ளேயும் வந்து நாங்கள் இந்த இடத்துக்கு தான் எங்கே போகிறாரு தான், எங்கே போகிறாரு என்ன வேறு கோயில் தானோ, பொங்கல் எல்லாம் பொங்குற
பொங் பொங் பொங்குற பொங்குற வரம். ஆ சந்தியோம். ஆ
தான் கிடக்கு. ஆபத்தான இடம் தான் அழகா இருக்குமன்றதுனால அழகா இருக்கிறது ஆபத்தா இருக்கிறேன்னு சொல்றவங்களே Thamilini vlog இணைந்திருக்கிறீங்க.
எவ்வளவு வள வளர்ந்து
இன்றைக்கு வந்து நாங்கள் எங்க வந்திருக்கோம்னு பார்த்தால் கயூனா பீச்சுக்கு வந்திருக்கிறோம். நிறைய பேருக்கு இந்த இடம் தெரியும், யாழ்ப்பாணத்துல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், இது ஃபேமஸான இடம். இன்றைக்கு நாங்க இங்க வந்திருக்கிறோம். இந்த நாலு நாள் தொடர்ந்து மழை, கடல் எப்படி இருக்குமென்னு பார்க்க ஒரு ஆர்வத்துல வந்து நாங்கள் வேற ஒரு இடத்துக்கும் போயில, வேற ஒரு இடத்துக்கு போறதான் பிளான் இருந்தது. ஆனா இங்க பீச் பக்கம் வந்துட்டோம். ஏன்னா கடல் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், இதை பார்ப்போம்னு சொல்லி இங்க வந்து நாங்கள். இப்போ மழை தூரிக்கொண்டு தான் இருக்குது. ஆஹ் ஆனா என்ன பீச்ல ஒன்றுமே இல்லை, ஆட்கள் இல்லை, ஒரு அஞ்சாறு பேர் தான் இருக்கணும். ஒரு சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு எல்லாம் மூடி இருக்கு. ஏன்னா மழையண்டா கூட ஆட்கள் பீச்சுக்கு வர மாட்டோம். நூறுல ஒரு ஒரு பர்சன்டேஜ் தான் வருவினம் மழையண்டா பீச் சைட். நாங்களும் வந்த மாதிரி தான் வந்துட்டோம். இப்போ மழை தூருது, மழை தூரத்துல தான் வீடியோ எடுக்கிறோம். வீடியோ தொடர்ந்து ஃபுல்லாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. நாங்கள் தொடர்ந்து மின்னும் மின்னும் நிறைய இடங்களை போட்டுக்கொண்டே இருப்போம். அதுக்கு உங்களோட ஆதரவை தந்தா மட்டும்தான் நாங்கள் தொடர்ந்து போடலாம். வாங்க நாங்கள் இந்த வீடியோக்குள்ள போகலாம். எங்க போகிறோம்?
இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் போக போகிறது கஜோர்னா கடற்கரை. எங்கள் போட்டை காட்டுங்க. ஹாஹா கஜோர்னா பீச்சுக்கு போக போகிறோம்.
கயூனா பீச்சுக்கு போகணும். மேக் போடையில சத்தம் கேட்க வரியாது,
கஜோர்னா கடற்கரைக்கு போக போகிறோம்.
சைக்கிளில் தான் போக போகிறோம்.
சைக்கிள்
ஏன்னா கிளைமேட் நல்லா கிடக்கு. பஸ்ஸில் போனால் வீடியோ எடுக்க இயலாது. அதான் நாங்கள் சைக்கிளில் போக போகிறோம். வீடியோ பார்த்து கட்ட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இதால் ஃபுல்லாக இன்னைக்கு தான் மழை விட்டு நாலாவது நாள் கடற்கரைக்கு போக போகிறோம்.
இப்போ தண்ணி தூரம்
எங்க
தான் சரி, ரவண சோலை.
ராவண சோலையாம். வெள்ளமா கிடக்கு. இல்லை போயிருக்க பார்க்கலாமே நடத்த. ராவணன் சிலை கிடக்கு இதுல. ராவண சோலையாம். சிவன் சிவலிங்கம் இருக்கு. அது இருக்கு ராவணன் சிலை.
இதோ.
ஓ நிப்பாட்டுங்க பாப்போம். இப்படி இடம் இருக்கிறது எனக்கு இன்னைக்கு தான் தெரியும்.
ஆ கிட்டே விட போறீங்களா?
ம் இதுக்குள்ள இங்கே போகிறது இவ்வளோ வெள்ளமாக கிடக்கு.
அதுதானே.
பார்க்க கடலுக்கு நடுவில் ஆட்டி வச்ச மாதிரி கிடக்கு. வெள்ளம் இல்லாத நேரம் இடத்துக்கு நேரம் போகலாம். கோயில் தான். இது பாருங்க ராவணேஸ்வரமாம். ராவணேஸ்வரமான் இருக்கு. ஆனால் இப்போ இதுக்குள்ளே கோயில் அது ஃபுல்லாக வெள்ளமாக கிடக்கு, பயமாக கிடக்கு.
வேண்டாம்.
அங்கே பிஞ்சு கடல் மாதிரி கிடக்கு. என்ன வேறு கோயில் தானோ, பொங்கலெல்லாம் பொங்குற அது இருக்கு பாருங்க.
பொங் பொங்க பொங்குற பொங்குற
எனக்கு இன்றைக்கு தான் தெரியும் இப்படி ஒரு இடம் கிடக்கிறது.
ஆ
இது சிவன் கோவில் தான் நினைக்கிறேன். ராவணேஸ்வரன் ராவணன் சிலை வச்சுக்கிறது பெருசா. அங்கோட பெரிய ஆறு என்ன ஆறோ கடலோ?
அது கடல், ஃபுல்லான கடல். நான் போவோம்.
ஓ பின்னால் அப்படி கடல் கிடக்கு. இதில் இதில் கொண்டாந்து ராவணன்ட்ட இதை வச்சிருக்கணும்னா இந்த இடத்துக்கும் ஏதாவது ஒரு கதை இருக்குமே. ராவணன் சிவன் பக்தன் சொல்றவே தானே. அதனால அந்த சிவனுக்கு சிவன்ட இப்போ எங்கே போகிறோம் என்றால் எங்கே போகிறோம்?
இப்போ நாங்கள் போவோம்.
வெயிட் அந்த அலையை பார்க்கவே பயமாக தான் கிடக்கு. முக்கால்வாசி மட்டத்துக்கு நிற்கிது. இங்கே அலையும் இப்படித்தான் இருக்கு. இந்த மலைக்குள்ள யாராவது கடல் சைட்டு போவிடமா? போமாட்டோமா? நாங்கள் போகிறோம். எதுக்காண்டி? உங்களுக்காண்டி போகிறோம்.
நாங்கள் துணிஞ்சு துணிஞ்சு போவேன்.
துணிஞ்சு போகிறோம். ம் தூண்டில மீன் பிடிக்கும். சாமி ஒன்று வராதுதானே திடீரென்று.
வராது.
அப்ப அப்ப என்ன வரும்?
பெரிய பூவமம் வரும்.
சரி அப்படி சொல்லாதீங்க.
ஏ
ஏற்கனவே பயமா கிடக்கு.
தண்ணியை பாரு, கொஞ்சம் கொஞ்சம்
ஓப்போ இதுல நிக்குது ரோட்டு கிட்ட. ஏறிடுமா மேல?
இங்கே இருந்தா மழை.
அங்கால போ போருமா கிடக்கு பாருங்க.
உங்க வானத்துல இருந்து பார்க்கவே, வானத்தோட இருந்து பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கு.
பார்க்க பயமா கிடக்கு.
என்ன நல்ல இது மாதிரி.
சூறாவளி ஒன்றும் வராதுதானே? சுனாமி ஒன்றும் வராதுதானே?
சைக்கிளில் நிற்கிது நிற்கிது இதில் இருந்து இப்படி இருக்கல்லோ.
ஓ ஒன்று போட்டுக்கோ.
ஆ இது ஒன்று, இது ஒன்று.
ஆ அப்படி ஒவ்வொரு ஒரு கட்லையும் போட்டிருக்கணும்.
ஒவ்வொரு கட்டிலையும் பாலம் தான். அது இது நம்பர்ஸ் போட்டுருக்கு. அங்கே நின்னணும்.
இந்த போட்டு நான் முதல் வரைக்கும் தெரிஞ்சதில்லை, இப்பதான் ஆண்டு போச்சு.
ம்
உங்களெல்லாம் வீட்டு போய்க்கிறாங்க. சைக்கிள் மிதிச்சு வரைக்கும் கூட அனுபவத்தை சொல்லுங்க. நான் ஈஸியா இருந்து வரேன்.
நான் ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸோட போகிறது தானே முதல் கயூரினா பீச்சுக்கு.
ஆ ம்
அப்போ அது மறக்க முடியாத அனுபவம்.
ம் ம்
சைக்கிளில் தான் போவோம். பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்துல இருந்து இந்த லீவு தானே தேர்ட் டைம்.
ம்
இந்த தேர்ட் டைம்ல இந்த இந்த இப்படி தான் இந்த கேப்பில் தான் பதினோராம் மாதம் வந்து அது இந்த டைமில் தான் போகிறது.
ம் ம்
போய்க்க வாடி ஈஸியாக போகலாம்.
பிரேக்கில் கஷ்டம்.
வரையக்க தான் காற்று விடாது.
ஆ
போய்க்க காற்று இப்படி இங்கே தள்ளுது, எங்களை பின்னால் தள்ளி தருது பின்னோக்கி.
ம் ம்
வரையக்க தான் காற்று விடாது. வரையக்க ஒரு ஆட்டோ அப்படி தான் போகணும்.
ம் சைக்கிளே ஆட்டோ மேலே தூக்கி போடணும்.
ஆ நல்ல ஐடியா. இப்போ நான் இதில் இருந்து வேற ஒரு ஆயிரம் ரூபா எடுப்பான்.
ம் கடல் தான்
கடல் தாவரம்
வேற வடிவா கிடக்கண்ணே.
ம் நேரம் நிற்கிறவன்.
ம்
இப்போ அங்கே ஒரு பகுதி மீன் பிடிக்குது, இங்கே ஒரு பகுதி மீன் பிடிக்குது.
ம் மீன் பிடிக்குது.
தூண் வலைகள் போட்டு பிடிக்குது.
வலையெல்லாம் போட்டு கொண்டு பிடிக்கணும். கடலுக்குள்ள ஆழம் இல்லையா அவ்வளவு?
அது
அங்காலே நிற்குது இன்னொரு ஆக்கள்
ம்
தூண்டில் போட்டு பிடிக்கும்.
தூண்டில
ம் இந்த பக்கத்தால போ பச்சை கலர்ல வடிவா தான் கிடக்குன்னு.
ம்
ஆபத்தான இடம் தான் அழகா இருக்குமன்றதால அழகா இருக்கிறதா ஆபத்தா இருக்கிறேன்னு சொல்லு.
எவ்வளோ வள வளர்ந்துருக்குது அந்த தாவரம்.
ம் இதுதான்.
இந்த தாவரம் வேற
ம் ம்
மீன் பிடிக்கிற போட்.
கொஞ்ச தூரம் நடந்து போறோம் இடத்தை பார்க்கறதுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாடி இங்க இருக்கிற அவ்வளோ கடலும் சேர்ந்து உங்களோட வீட்டை வேற சுனாமிங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கடலுக்கு பக்கத்துல நிற்கிறேன், அனுப்பி விட்டுருவோம் அப்படியே முடிச்சு வந்துட்டேன். இதுக்குள்ளால போகலாம், காரைநகர் இதுக்குள்ளால போகலாம். ஆனால் இது குறுக்கு பாதை, இதுக்குள்ளால போகலாம். ஆனால் இப்போ இன்றைக்கு போயிடலாம். மழை வெள்ளம் கடல் தண்ணி கூட நிற்கிது. இந்த ரோட்டால போயிடலாம், இல்லாட்டி இதுக்குள்ளால போகலாம். இது ஒரு குறுக்கு பாதை தான். நாங்கள் என்ன செய்வோம், இப்போ சுற்றி போகணும். ம் வந்துட்டோம். இன்னும் போகணுமாக்குமேண்ணே?
இன்னும் போகணும்.
ம் மழையாலாம் இருக்கு, இதில் தண்ணி இல்லைண்ணே.
அண்ணன் தானே. ம் ம்
இப்பா கிளம்பிட்டு மழை பஞ்சா இந்த குளம் ஏரி எல்லாம் நிரம்ப வர்றது உண்மை.
ம் அது ரொம்ப இல்லை.
இதுக்கு தண்ணி ரெண்டாதுன்னா குறைய ரெண்டாது. நாங்கள் முதல் அண்டைக்கு வரைக்கும் ஓ போயிடுவோம்.
ம் பேக்கில் போவோம்.
இந்த பக்கத்தாலாம் போகணுமா? காரைநகர் சுத்து வீதி ரோட்டு போகிறதுக்கு அங்கே ஹல்லெல்லாம் போட்டிருக்கணும்.
போட்டுத்தான்
இன்னும் போட்டு முடியலையே.
இன்னும் போட்டு போட்டு.
இந்த ரோட்டு இப்போதைக்கு பாவிக்கக்கூடிய மாதிரி நல்லா தான் கிடக்கு. பாவிக்கக்கூடிய ரோட்டு போட மாட்டாங்களோ. அது இது இதெல்லாம் வருஷ கணக்காக கிடக்கு அந்த கல்லெல்லாம்.
ம் ஆ உதுவா இல்லை.
ஓ இது இதெல்லாம் வருஷ கணக்காக தான் கிடக்கு. இந்த கல்லெல்லாம் மிச்சமண்டா எடுத்து இல்லாத ரோட்டுக்கு போடலாம் தானே. இதுதான் இந்த அரசாங்கம் பார்க்குற வேலை, அநியாயம் பிடிச்ச வேலை. இது எல்லாம் நாளைக்கு எத்தனையோ காலம் கண காலக்கணக்காக கிடக்கு ரோடு போடி. போட்ட ரோட்டே பழசா போச்சு. ஆனால் போட்ட இல்லைன்னா அப்படியே கிடக்கு. சின்ன தண்ணி, அது பச்சை கலர் தண்ணியாக கிடக்கு.
தண்ணி எப்போ கோயில் கோயில்
அது அந்த கேணியா.
குளம் கேணி கேணி
ம் பாசி
பாசி பாசி.
இதுக்காலையோ
ம்
எங்கேயோ கூட்டி கொண்டு போறீங்க.
இங்கே இருக்காதுதான்.
பீச்சை கூட்டி கொண்டு போனா சரி. ரோட்டில் ஒரு மாதிரி குண்டும் குழியுமா கிடக்கு.
அதுதான் உதவாது.
ம் பீச்சுன்னு சொல்லி ஒரு உள் ரோட்டால் போனால் அந்த ரோட்டால் போயிடலாம். வெள்ளம்மா ஃபுல்லாக. அப்போ முன்னுக்கு ஒரு ஐயா போ, அந்த ஐயா தான் கூட்டி கொண்டு போகிறார் வாங்கோண்டு. இப்போ அவருக்கு பின்னால் போகிறோம் நாங்களும். அதுக்குள்ள வெள்ளம் தான், நிறைய வெள்ளம் நிற்கிது. அங்கே போயிடல நான் உள்ளால போகணும்.
ஆ சந்தியோம். ஆ
வைத்தியசாலை.
வயசாக நேரம் தானே போச்சு.
ம் ரோட்டு காணல நிரம்பிக்கிட்டு டே மழை பெஞ்சிருந்தா ஃபுல்லாக வெள்ளமாயிருக்கும் என்ன.
ம்
கூட போய் பச்சை. ம் இது அங்கால ஃபுல்லாக முட்டி போய் கிடக்கு.
இங்கே பாருங்க போட்டிருக்கு பாருங்க. இங்கே பக்கம் போனால் க கடற்கரை, அங்கால போனால் வெளிச்ச விடா. ம் இங்கே இருக்கு. இதால தான் போகணும். இந்த ரோட்டில் நாங்கள் சின்னல வந்து ஞாபகம் கிடக்கு. பஸ் கொண்டு வந்து இறக்கிட்டு போவான்.
ஓ வேணா
ம் ஒரு ரோட்டை உண்டால மாறி வந்துட்டோம். இப்போ திருப்பி எங்களுக்கு இந்த ரோட்டை காட்டி கொடுத்தவன். நாங்கள் போன உள் ரோட்டு, அதில் அதில் வெள்ளம் வெள்ளம் மழை காலத்தில் கோயிலாண்டு. இப்போது உண்மையாகவே போகிற ரோட்டால் வந்துட்டோம். போய் பார்ப்போம் கடலை எப்படி கிடக்க. நாலு நாளும் பெஞ்ச மழையில் போய் பார்ப்போம். பார்த்துட்டு போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓ
ஃபுல்லாக பார்த்து சர்ப்ரைஸ் பண்ணுங்க. சர்ப்ரைஸ் பண்ணாத ஆட்கள் சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்.
சப்ஸ்கிரைப் ஆ சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு சப்ஸ்கிரைப்.
ஓ அதுதான், ஓ அதுதான் மூன்று நாலு மஜ்ஜி. ஆமாக்கா வருமா? சரி.
கோயிலோட அட்டினா கிழவன்காடு. இந்த இடத்த கிழவன்காடுன்னு சொல்கிறவையோ?
ஓ போயிருக்கும்.
முருகன் கோயில், கந்தசாமி கோயில். மூன்று நாய்க்குட்டி நிற்குது.
ரோட்டில் ஒன்று விட்டு வரைக்கும் ரோட்டில் கொண்டு வந்து விடுவீங்க விட்டு
அதுதானே பாவம் தாயக்கானையில் மேலே ஆகமும் நிற்குது. இங்கெல்லாம் அது கீரிமலை சைட் மாதிரி தானே எல்லாம் இடிஞ்சு இடிஞ்ச வீடுகளும் பனை மரங்களும் மாமரம் கூட நிற்குது.
ஃபேனை ஓடாது.
இந்த தாங்க பாருங்க, வெள்ள முயல் தெரியுது யாழ்ப்பாணத்தில்.
ம்
ம் நேற்று காற்று களைஞ்சி போட்டு தானே. இங்கெல்லாம் தென்னை மரத்தோட்டம், பனை மரம், பனை தென்னை எல்லாம் கலந்து நிற்குது என்ன.
இங்கே செய்யுது. ஓ
அப்பா பாருங்களோட வடிவா கிடக்கண்டா. இதான் சொல்றது யாழ்ப்பாணம்.
நம்ம யாழ்ப்பாணத்தின் அழகுன்னு சொல்லுங்க.
ம்
யாழ்ப்பாணத்தின் அழகு உண்மையா வெளிநாட்டில் கூட அப்படி அழகு இருக்காது.
ம் ம்
ஆமாம், பசுமையான இடம் எல்லாம் இருக்கு, என்ன இல்லை.
ம் ம்
பழுத்த மஞ்சள் வரும் சின்ன.
நிச்சயம் போல இதுக்குள்ள தண்ணி வந்துட்டு வெள்ளத்துக்கு என்ன.
ம்
இது அதெல்லாம் தண்ணி தான். ஏற்கனவே தண்ணி நிற்கிறதோ இல்லாட்டி மழையால தண்ணி நிற்கிறோ?
எல்லாருக்கும் தெரியாது. நான்
ம்
சொல்ல அதோட மழை அரச காணி.
ஆ இது இது காணிதான்.
ம்
அதுல கிடக்கு பாருங்க, அரச காணி பிரதேச சபைக்குரியதா.
திருப்பி போடுது.
வேணாம் போனாங்க அப்படியே. அப்ப இதெல்லாம் காணி தான். இப்ப மழையால வெள்ளம் வந்து நிக்குது. அப்படி ம் பிரதேச வச்சு என்ன செய்ய போய் இந்த காணியை மீன் தான் பிடிக்கணும்.
அது ஆக்கள் இந்த காணியும் இல்லை.
பீச்சு போறவங்க ஆடெல்லாம் புல்லெல்லாம் மேயுது. வந்துட்டவன இல்லை பாருங்க போட்ட கயூனா சுற்றுலா மையம். பக்கத்துல போட்டு ஈழத்து சி சிதம்பரம். ஈழத்து சிதம்பரமா? இதால இதால போனா ஈழத்து சிதம்பரம், நேராக போனா பீச்.
ம் ம்
என்ன இதுக்கும் ஒருக்கா போத்தான் வேணும். கா கிலோ முக்கால் கிலோமீட்டரா வேற கிலோ போவோம் என்ன.
ஆ
இப்போ போகிறோம் போ வந்துட்டோம். அதை சுற்றி இதால் சுற்றி ஒரு வழியாக வந்துட்டான்.
அதுக்கு
ம் பீச்சுக்குள்ளே போகிற போகிறோம். டிக்கெட்டா?
மறைச்சு
ம் சைக்கிளுக்கு டிக்கெட் ஐம்பது ரூபாவா?
என்னத்த பாறையா கொண்டாட்டி.
எல்லா இடத்துலையும் இருபது ரூபா பத்து ரூபான்றவே இப்போ ஐம்பது ரூபாவா? கீழே இருக்கிற வெட்டி போட்டு தான் மேலே போட்டிருக்கான். உண்மையாக இருக்குமோ பொய்யா இருக்குமோ? சரி பார்ப்போம். உள்ளே போகிறது டிக்கெட் எடுக்கல தானே.
ஆ சரியா.
ம் எல்லாம் ஃபுல்லாக சவுக்கு மரம் தான். பார்க்க வடிவாக தான் கிடக்கு. இங்கே வந்துட்டோம்.
கஜோர்னா கடற்கரைக்கு வந்துட்டோம்.
கடற்கரைக்குள்ள எனக்கு ஒரு ஆளை தள்ளி விட்டுட்டு போக போகிறேன் நான். அதுக்கு தான் வாரேன்
ஆரை நான் என்ன செஞ்சேன்னா ஆ
உங்களை தான். சும்மா தள்ளி பார்ப்பேன். கடலுக்குள்ளே போனால் திரும்பி நீச்சல் எறிஞ்சு வாரீங்களோட பார்ப்போம்.
நீந்தி அடிச்சு வருவேன்.
ம்
சுறாபாட சுறாபாட பிஜா மாதிரி வருவேன். நீந்தி அடிச்சு
சரி பார்ப்போமே. நாலு நாளே பிறகு
அந்தாண்டே வருவேன்.
சரி ஓகேயா ட்ரை பண்ணி பார்ப்போம். சத்தம் கேட்குது இல்லை?
எங்க சே
சத்தத்தை கேளுங்க. இதே இது
சுனாமி
சுனாமியா இருக்குமோ? பாம்பு நிற்கிது. உங்கோ ஓனையை தூக்கி ஓனாயை தூக்கிட்டு போகுது.
கராட்டி வேணாம், கராட்டி வேணாம். ஓனா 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 ஓனா
ஓனாயை விழுங்கி கொண்டு போகுது.
ஓனாயோ அரணாயோ
ஏதோ ஒன்று தான் தூக்கி கொண்டு போகுது. அது கடிச்ச விஷயம் போவா?
பார்த்தீங்க நாங்கள் காய்ச்சி கொண்டு உழைக்கிறோம் வேணா.
இந்த சின்ன பாம்பு இவ்வளோ பெரிய இதை விழுங்குமோ?
வாய்க்கு பார்த்து வச்சுக்க ஓடி வைப்ப.
ம்
சரி சரியாவா?
சரிதானே. அப்போ இதால் வாங்கோ, அதை
வா. அது அது அது
கடிச்சு போடும் மாதிரியா? போ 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 போ.
போ போக்கவே பயமா கிடக்கு.
நான் காவல் நிற்கிறேன். இப்போ தூக்கி கொண்டு போட வடிவை பார்த்தியே, அது பற்றி திட்டு போடும் பா.
ம் அவ்வளோ
மற்றது என்ன? ஐயோ போடுக்கிற
எல்லாம் கிடக்கான், போய் பார்ப்போம். குக்கிங் தடையாம். இது வந்து கயூனா பீச் பாருங்க. இவ்வளோ அல்ல கூட கிடக்கு, சத்தம் கூட கிடக்கு, கதைக்கிற கோரியா நல்ல இதாகத்தான் கிடக்கு. அலை கொஞ்சம் கொந்தளிப்பாக தான் கிடக்குது பாருங்க.
மனசாக அடிச்சுதடி.
அப்பா சத்தத்தை பாருங்க. வந்துட்டான், ஒரு மளியா வந்துட்டான்.
வந்தாச்சு வந்தாச்சு.
ஐயா கண்ணாடி போட்டார், கண்ணனே தெரியலையோ.
இது பதினோரு மணி பதினோரு
அலை கூட கிடக்கு, இதுக்குள்ள குளிக்கிறேன், பயம் இல்லையோ?
போதும்.
ம்
நீ கேட்ட கஜோர்னா கடற்கரை
ம் இதுக்குள்ளேயும் குளிக்கிறேன். இவ்வளோ அலை அலைக்குள்ளேயும்
அல்லையாப்ப
என்னத்தை செய்கிறது? இதாச்சு.
அல்ல இல்லை இல்லை அது பூசணிக்க வாடி வாடி கொடுத்த வீடியோட
அலை அலையில சத்தம் கூடவா கிடக்கு. சத்தத்தை பார்த்தா இது வர போகிறோமா. இப்போ இதெல்லாம் இப்போ துப்புரவு செய்யணும், கூட்டினான். கடல் ஓர அலை அடிச்சதானே, அப்போ கரையெல்லாம் இதெல்லாம் வந்து கரை ஒதுங்கி இருக்கும்.
உங்களை குப்பையில கூட்டி இங்கே இதை பெஞ்ச
குப்பை எல்லாமே அதைத்தான் எல்லாம் எடுத்து கூட்டி இப்போ குமிச்சு வச்சிருக்கிறேன். ம் ஃபோட்டோ எடுக்கட்டா? அதில் ஃபோட்டோ எடுக்க போகிறேன் நான்.
ஆ காட்டி பல ஆசையா இருக்கும்.
இப்போ ஃபோட்டோ எடுத்து முடிச்சா வீடியோ எடுக்க என்ன ஃபோட்டோ எடுக்க சொல்லி வச்சு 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 ஃபோட்டோ எடுக்க வச்சு அதை ஒரு வீடியோ எடுத்து கொடுத்து முடிஞ்சது. இப்போ தான் நான் வீடியோ எடுக்க போகிறேன் வந்த வந்த விஷயத்தை. போ இந்த அந்த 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 ஆரியோ மாய்க்கிறார்.
அப்படியே டான்ஸ் பண்ணுவா
நீங்களும் இந்த மாதிரி மழை காலத்தில் பீச்சுக்கு வருவீங்களா இல்லை வர மாட்டீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டு ரகம் இருப்பீங்க. ஒரு கூட்டம் மழை பெஞ்சா பீச் பக்கம் போக மாட்டீங்க, இன்னொரு ஆக்கள் மழை பெஞ்சாதான் போவீங்க.
வாடா இருக்கு.
நீங்கள் இதில் எந்த எந்த ரகம் வந்து சொல்லுங்க கமெண்ட்ல வந்து.
டான்ஸ் கூடாது.
ம் சின்ன சின்ன வீடுதான் எல்லாம் கிடக்கு, இருக்கலாம் போல போய் அங்கால போய் இருப்போமே.
ஆ
பாருங்க இடத்த கூட எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஆக்களுக்கு காட்டுறேன். நான் ரெண்டாவது தடவை தான் வந்திருக்கேன் இங்க பீச்சுக்கு. ம் நல்லதான். இன்றைக்கு கொஞ்சம் அலை குறைஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு மழை வந்தா தான் இருக்கு. கடலை சத்தத்தை பாருங்க. நான் மைக் போடையில சத்தம் கேட்க தெரியாது. இங்கெல்லாம் இருந்து இருக்கக்கூடிய பிளேஸ் எல்லாம் கிடக்கு. அப்பா அல்ல. ம் அங்கால போகணுமே, அங்கால போகணுமோ? அங்கால போகணுமோ?
திருப்பம்பா.
திருப்போம். அங்கால நிறைய தூரம் போகணும் போல. வயிற்றுல கடமுடா கடமுடான்னு பசிக்குது.
ஓ
ஆனா கேகஸ் கேகஸ் பீச்சை விட இது ஒரு நல்ல இடம், வந்து இருக்கிறதுக்கெல்லாம் இடம் கிடக்கு.
ஓ இதுதான்
ஆனா இங்க சனம் அவ்வளவு இல்லை, ஏனெண்டா பஸ் ஓட்டம் குறைவு.
ஆமாம். அந்த லைன்ல ரெண்டு மூணு பேர் அன்னைக்கு நாங்கள் பாருங்க.
ம் அங்கால உள்ளுக்கு இப்ப நாங்க பீச்சை சுத்தி பார்த்துட்டோம், உள்ளுக்கு போய் பார்ப்போம். அங்கால ஏதோ இடங்கள் நிறைய கிடக்குன்னு நினைக்கிறேன், அதில் போய் பார்ப்போம்.
மேலே இருட்டப்பா, மேலே இருட்டப்பா.
ஓ அங்கால இருட்டி போடுது. அப்பா மழை தான். பாருங்க, மழையால கடலெல்லாம் கொஞ்சம் கொந்தளிப்பா தான் இருக்குது. பீச்சில் பாருங்க, இங்கால நிறைய இடம் கிடக்கு. நல்லா சவுக்கு மர தோட்டம். மழை தூருதோ? மழை தூர்ற மாதிரி தான் கிடக்கு.
பருந்து பருந்து இதான் பருந்து.
ம் ம் பருந்து ஆற இப்போ ஆற பிடிச்சிருந்த போ எங்களை நாம போ. மழை வந்தாலும் இருக்கலாம், இடம் கிடக்கு. மழை வந்தாலும் இதுக்குள்ள நிக்கலாம். ஃபேமிலியா வந்தா நல்ல இடம் தானே, அதை விட லவ்வர்ஸுக்கு ஏற்ற இடம் தான்.
நல்ல நல்ல
சவுக்கு மரத்து வேளாண் பிக்க கூடாது, பிச்சா போலீஸ் பிடிப்பான். ஆ போலீஸ் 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 பிடிக்கும்.
இங்கே நல்லா ஹார்ட் ஷேப் பண்ணுறாங்க. வாங்க ரெண்டு ஃபோட்டோ எடுப்போம். அதில் the heart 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 அங்கே ஹார்ட் கா காட்டில் ஏறி இருந்து ஃபோட்டோ எடுப்போம், செல்ஃபி எடுப்போமா?
ஆ
இந்த லவ்வர்ஸுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நல்ல இடம் இல்லை. சோழ தான்.
வா படியே ரெண்டு பேரும் மணியா இருக்கு போய்.
ம் இருக்காவா? ஆனால் அங்காளி அங்காளி இருந்து பார்ப்போம். இங்கால கேமரா கிளியர் இல்லை. அங்காளி பக்கத்தில் வந்துருங்க, இங்காளி பக்கத்தில் இருங்க. ஓ ஆ இங்கெல்லாம் கிளியர் கேமரா, அங்கால கிளியர் இல்லை. பாபா
ஆமா
வெரி குட். கண்ணாடியும் போடணுமா இருக்கிறதுக்குள்ள? அங்கே வேறுங்க. சரி போடுவோம் போடுவோம்.
அது போடுவாங்க. பாய் பாருங்க. ஆ
ஓகே
ஆ தெரியுது.
தெரியும் தெரியும் தெரியும். வந்துட்டோம். இந்த இடத்துல ஃபோட்டோ எல்லாம் எடுத்து முடிச்சிட்டோம். இடம் காட்டினாங்க, இடம் பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். இந்த மலைக்குள்ளேயும் வந்து நாங்கள் இந்த இடத்துக்கு தான் இங்கே போகிறார் தான். எங்கே போகிறாரு அவ்வளோ கண்ணால் போட்டு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெக்கணும் மெக்கு மெக்கில் கதைக்கல நான். சத்தம் விளங்க தெரியல எனக்கு. இந்த கடல் அலைக்கு சத்தம் இதாக தான் இருக்கும். இந்த இடத்துக்கு வாங்க, இந்த இடம் கொஞ்சம் நல்ல வித்தியாசமான இருக்கும் எல்லாருக்கும். என்ன கொஞ்சம் பஸ்ஸில் வந்து இறங்கி நடந்து வரணும், இல்லாட்டி அது வாகனத்துலாம் வரணும். ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ மழை தூறுது, மழை பெய்ய விழுக்கிட்டுடுது. ஆளை காணையில் ஆளை எங்கேயோ போட்டுது, எங்கே வருதா? எங்கே போனீங்க? போ கோயிங் முடிஞ்சுது போ. லவ்வர்ஸ் எல்லாம் பார்க்கக்கூடாது. நாங்கள் லவ்வர்ஸ் இருந்தானே வந்து நாங்கள். அதெல்லாம் விட கஷ்டம்.
என்ன குழாமாவா?
குளம் இல்லை, அது அங்கால பாருங்க. அது இருக்கிறதுக்கு இருக்கிற இருக்கலாம், அது இருக்கலாம், படுத்து நித்திர கொள்ளலாம். உங்க அங்கே நூடுல்ஸ் சிக்கிதான் வாங்கிட்டாங்க
எங்க
அங்கே
வா போவோம்.
பாருங்க. பீச் பீச்சில் எல்லாம் அப்படியே தண்ணி ஃபுல்லாக மழை இது இதால்.
ஐஸ்கிரீம் பண்ணி எப்படி வா?
ஆ ஐஸ்கிரீம் குடிப்போம்.
கிரீன் கௌசன் எனக்கு வா குடிச்சு வா.
ஆ ஐஸ்கிரீமோ வாங்க வாங்க. மழைக்கெல்லாம் எல்லாரும் சூடாக சாப்பிடுவோம், நாங்கள் குளிராக சாப்பிட போகிறோம். வந்தம் வந்து ஏதாவது வாங்கி சாப்பிட மாட்டேங்க, கடை மூடிக்கிறாங்க. ஒரு கடையும் இல்லை. என்ன செய்யறது அப்போ?
ஒரு இடமே இல்லை, ஒரு கடையும் இல்லை, அப்படியே போகிறோம். பசி, இந்த பட்டினி. அதுதான் இங்கே இந்த பீச்சு சனம் வர வராத காரணம் அதுதான்.
அதுதான் சாப்பாடு இதில் வச்சிருக்கோம்.
அங்கெல்லாம் இங்கே நட இனி என்ன நடக்க அங்கால தான் கிடக்கும்.
அங்காலே
அங்கால நாங்கள் அந்த பார்க்கிங் விட்டோம்.
அங்காளியோ அவசரம்
ஓ, ஒரு சின்ன கடை கூட இல்லை, ஒரு பிஸ்கெட் வாங்கி சாப்பிடக்கூட.
நீ நீ விலைக்கு வாங்கி விடணும்.
ம் மறக்காம இங்கே வாங்கிட்டு வராக்கள் வா வாராக்கள் வாங்கிட்டு வாங்கும்.
கை கழுவு மட்டும் வந்துட்டேன்.
ம் ஓ, அது மட்டும் தான் கிடக்கு. Can washing தண்ணி மட்டும் தான் கிடக்கு, வேறு ஒன்றும் இல்லை.